வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய சுதந்திரத்துல யாரையும் கை வைக்க அனுமதிக்கவே கூடாது. அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான், எதிராளி என்ன நினைப்பான், நண்பன் என்ன நினைப்பான், உறவுகள் என்ன நினைப்பான், கவலைப்படவே கூடாது. உன்னை நீ கொண்டாட்டமா வச்சுக்கணும். யார? உன்னை. உனக்கு எது பிடிக்குதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். யாரை பத்தியும் கவலைப்படவே கூடாது. கவலைப்பட ஆரம்பிச்ச, அக்கம் பக்கம்னு பார்க்க ஆரம்பிச்சேன்னா இந்த வாழ்க்கையில நீ உருப்படவே முடியாது. ஜீரோல தான் நிப்ப. நிச்சயம் சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறணும்னா யாரை பத்தியும் நீ செய்யற செயலை பத்தி யார் விமர்சிச்சாலும் டோன்ட் கேர்னு போயிட்டே இருக்கணும். நல்லதோ கெட்டதோ எனக்கு பிடிக்குது செய்யறேன். நீங்க பாருங்க, உங்க வாழ்க்கையில ஒரு கட்டத்துல நீங்க தோல்வி அடைஞ்சிருந்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு தோல்வி அடைஞ்சீங்கன்னா கவலையே இருக்காது, உங்களுக்கு சந்தோஷம் தான் இருக்கும். உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில் நடந்திருக்கும். அது நடந்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.